மனைவியுடன் தகாத உறவில் இருந்த இளைஞரை தட்டி கேட்ட கணவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் சிவகாமிபுரம் காலனியில் வசித்தவர் கருப்பசாமி. 35 வயதான இவருக்கு கற்பகம் என்ற மனைவியும் இரு குழந்தைகளும் உள்ளனர். இந்நிலையில் கணவர் கருப்பசாமி பட்டாசு தொழிற்சாலையில் பணிபுரிந்து வந்த நிலையில் மனைவி கற்பகம் அச்சகத்தில் வேலை பார்த்து வருகிறார். கற்பகத்துக்கும் முருகன் காலனியை சேர்ந்த மாரிமுத்து என்பவருக்கும் கடந்த 2 ஆண்டுகளாக திருமணத்தை மீறிய தொடர்பு இருந்ததாக கூறப்படுகிறது. இதை அறிந்த கருப்பசாமி மனைவி கற்பகம் மற்றும் மாரிமுத்துவை கண்டித்துள்ளார். மேலும் 2 நாட்களுக்கு முன்பு கருப்பசாமி மற்றும் மாரிமுத்து இருவரும் இது குறித்து செல்போனில் பேசிய போது இருவருக்கும் வார்த்தை தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஏற்பட்ட பிரச்சனையில் சமரசம் பேசிக்கொள்ளலாம் என கடந்த 9ஆம் தேதி மாரிமுத்து கருப்பசாமியை செல்போனில் அழைத்துள்ளார். அவரது பேச்சை நம்பி சென்ற கருப்பசாமியை சிவகாமிபுரம் காலனியிலிருந்து முருகன் காலனி செல்லும் வழியில் உள்ள தனியார் பட்டாசு ஆலைக்கு அருகே வைத்து அவரது சகோதரர் குமார், பட்டாசு ஆலை ஒப்பந்ததாரர் கணேசன், ஜோசப் ஆகிய 4 பேர் கருப்பசாமியை அரிவாளால் வெட்டி படுகொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளனர். இதையடுத்து சம்பவம் குறித்து 2 தனிப்படைகள் அமைத்து கொலையாளிகளை போலீசார் தேடி வந்த நிலையில் பாறைப்பட்டி பகுதியில் வீடு ஒன்றில் பதுங்கியிருந்த 4 பேரையும் சுற்றி வளைத்து போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் முதல் குற்றவாளியான மாரிமுத்து பட்டாசு ஆலையில் பணிபுரியும் சக பெண் தொழிலாளர்களை காதலிப்பதாக ஏமாற்றி பாலியல் தொல்லை கொடுத்துள்ளதும், கணேசன் என்பவர் மீது ஏற்கனவே 5 கொலை வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் தெரியவந்துள்ளது. மேலும் போனில் பேசிய கருப்பசாமி மாரிமுத்துவை ஆபாசமாக பேசியதால் அவர் மன உளைச்சல் அடைந்ததாகவும், அதனால் ஏற்பட்ட கோபத்தில் 4 பேரும் சேர்ந்து கருப்பசாமியை திட்டமிட்டு வரவழைத்து அவரை கொலை செய்ததும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மனைவியின் தகாத உறவை தட்டி கேட்ட கணவர் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்ட இந்த சம்பவம் சிவகாசியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.